ஹாய் குட்டீஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குது ஸ்மார்ட் குட்டி டிவி. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் விடுகதைகள். நான் பேச மாட்டேன், ஆனால் நிறைய விஷயங்களை சொல்லுவேன். நான் யார்? நான் பேச மாட்டேன், ஆனால் நிறைய விஷயங்களை சொல்லுவேன். நான் யார்? கண்டுபிடிச்சிட்டிங்களா? புக், புத்தகம். புக், புத்தகம். எப்போதும் ஓடும், ஆனால் கால் இல்லை. அது என்ன? எப்போதும் ஓடும், ஆனால் கால் இல்லை. அது என்ன? கண்டுபிடிச்சிட்டிங்களா? ரிவர், ஆறு. ரிவர், ஆறு. வாய் இருக்கு, ஆனால் பேச முடியாது. அது என்ன? வாய் இருக்கு, ஆனால் பேச முடியாது. அது என்ன? பாட்டில், பாட்டில். நிறைய பற்கள் இருக்கு, ஆனால் சாப்பிட முடியாது. அது என்ன? நிறைய பற்கள் இருக்குது, ஆனால் சாப்பிட முடியாது. அது என்ன? சீப்பு, கோம்ப். சீப்பு, கோம்ப். கால் இல்லை, நாளெல்லாம் நடக்குது. அது என்ன? கால் இல்லை, நாளெல்லாம் நடக்குது. அது என்ன? கிளாக், கடிகாரம். கிளாக், கடிகாரம். என் மீது நடந்து போவாங்க, ஆனால் நான் கத்த மாட்டேன். நான் யார்? என் மீது நடந்து போவாங்க, ஆனால் நான் கத்த மாட்டேன். நான் யார்? தரை, ஃப்ளோர். தரை, ஃப்ளோர்.